வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இங்கே நாம் வெறும் ஆரோக்கியத்தை பற்றி மட்டும் பேசுவதில்லை, மாறாக வாழ்க்கை, மகிழ்ச்சி மற்றும் இளமையோடும் சுறுசுறுப்போடும் வாழும் ஒரு உடலை பெறுவதை பற்றியும் பேசுகிறோம். இன்று நான் உங்களுடன் மிகவும் முக்கியமான மற்றும் மனதிற்கு நெருக்கமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறேன். ஒரு நிமிடம் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒரு வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள். காலையில் நீங்கள் தூங்கி எழுந்து தரையில் முதல் அடி எடுத்து வைக்கும்போது அந்த தரை உங்களுக்கு பஞ்சு போல மென்மையாக, கால்கள் லேசாக தெரிகின்றன. படிகளில் ஏறும்போது உங்கள் முழங்கால்களில் எந்தவிதமான சத்தமும் கேட்கவில்லை. உங்கள் கீழ் முதுகில் அந்த சுரீர் என்ற மின்சாரம் பாய்வது போன்ற வலி இல்லை. உங்கள் குழந்தைகள் அல்லது பேரக்குழந்தைகளுடன் தரையில் அமர்ந்து விளையாடும் போது மீண்டும் எழுந்து நிற்க முடியுமா என்ற கவலை இல்லாமல் உங்களால் இயல்பாக இருக்க முடிகிறது. நண்பர்களே, இது ஏதோ ஒரு கனவு அல்ல. இது நம் முன்னோர்களின் நிஜமான வாழ்க்கையாக இருந்தது. எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? நமது தாத்தாக்களும் பாட்டிகளும் 80-90 வயது வரை வெயிலில் வயல் வேலைகளை செய்தார்கள். ஆனால் இன்று 30 வயதிலேயே மக்கள் ஒரு நாளை கடத்துவதற்கே வலி நிவாரணிகளை விழுங்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அப்படி என்னதான் மாறிவிட்டது? இது வெறும் வயதானதால் வரும் பிரச்சனையா? இல்லை நண்பர்களே, வயதாவது என்பது இயற்கையானது. ஆனால் வலி என்பது இயற்கையானது அல்ல. வலி என்பது ஒரு சமீட்சை. உங்கள் உடல் உங்களிடம் உதவி கேட்டு அலறுகிறது. நீங்கள் உங்கள் உடலை நடத்தும் விதம் ஏதோ ஒரு வகையில் தவறாக இருக்கிறது என்பதை அது உங்களுக்கு சொல்கிறது. இன்று நாம் அந்த சமீட்சையை துல்லியமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். தற்காலிகமான பூச்சுகள், ஸ்ப்ரேக்கள் மற்றும் வலியின் அறிகுறிகளை மட்டும் மறைக்கும் மாத்திரைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு எலும்பு மற்றும் மூட்டு வலிக்கு ஒரு நிரந்தர தீர்வை தேடப்போகிறோம். இதற்காக பழங்கால ஆயுர்வேத ஞானத்தையும் நவீன அறிவியல் புரிதலையும் ஒன்றாக இணைத்து பார்க்கப் போகிறோம். இது ஒரு நீண்ட மற்றும் விரிவான பயணமாக இருக்கப் போகிறது. எனவே ஒரு நோட்டு புத்தகத்தையும் பேனாவையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஒரு மூலிகை தேநீருடன் நிதானமாக அமர்ந்து கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடக்கூடும். முதலில் ஒரு பிரச்சனையின் வேர் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ஏனென்றால் வேரை புரிந்து கொள்ளாமல் கனியை தரம் மாற்றுவதில் எந்த பயனும் இல்லை. நவீன மருத்துவத்தில் நாம் ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் அல்லது கால்சியம் குறைபாடு போன்ற வார்த்தைகளை கேள்விப்படுகிறோம். ஆனால் இதை ஆயுர்வேத கண்ணோட்டத்தில் பார்ப்போம். ஆயுர்வேதம் இதற்கு மிகவும் எளிமையான அதே சமயம் ஆழமான விளக்கத்தை அளிக்கிறது. நமது உடல் வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று தோஷங்களால் ஆளப்படுகிறது. இதில் வாதம் என்பது இயக்கம் அல்லது அசைவுக்கான ஆற்றல். இது காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய கூறுகளை கொண்டது. வாதத்தை ஒரு காற்றைப் போல நினைத்து பாருங்கள். காற்று எப்படி உலர்ந்ததோ, குளிர்ச்சியானதோ மற்றும் அசைந்து கொண்டே இருக்குமோ அதே குணம்தான் வாதத்திற்கும் உண்டு.
இப்போது உங்கள் மூட்டுகளை பற்றி யோசியுங்கள்.
உங்கள் மூட்டுகள் ஒரு கதவின் கீல் போன்றது. ஒரு கீல் சீராக வேலை செய்ய அதற்கு எண்ணெய் பசை தேவை. நமது உடலில் இந்த எண்ணெய் பசையை சினோவியல் திரவம் என்று அழைக்கிறோம். நாம் வாதத்தை அதிகரிக்கும் வாழ்க்கை முறையை வாழும்போது உடலில் காற்றுக்கூறு அதிகரித்து இந்த ஈரப்பதத்தை உலர செய்கிறது. வறட்சி ஏற்படும் போது பூமி எப்படி வெடிப்பு விட்டு கடினமாக மாறுகிறதோ அதுதான் உங்கள் மூட்டுகளிலும் நடக்கிறது. வாதம் அதிகரிக்கும் போது உட்புற உயவுத்தன்மை வறண்டு போகிறது, குருத்தெலும்புகள் உடையக்கூடியதாக மாறுகின்றன, எலும்புகள் ஒன்றோடொன்று உராயத் தொடங்கி அந்த கிளிக் சத்தம் மற்றும் கடுமையான வலியை உருவாக்குகின்றன. எனவே மூட்டு வலியை குணப்படுத்துவது என்பது இரண்டு விஷயங்களை சுற்றியே அமைகிறது. ஒன்று, உடலில் உள்ள வாதம் அல்லது காற்றை குறைப்பது. இரண்டாவது, உடலில் மீண்டும் அந்த எண்ணெய் பசை அல்லது உயவுத்தன்மையை மீட்டெடுப்பது. இந்த இரண்டையும் நாம் செய்ய முடிந்தால் ஏற்பட்ட சேதத்தை நம்மால் சரி செய்ய முடியும். நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் முதல் மற்றும் வலிமையான தீர்வு உங்கள் சமையலறை அலமாரியில் இப்போது கூட இருக்கலாம், ஆனால் நாம் அதை அலட்சியப்படுத்தியிருப்போம். அதுதான் எள்ளு, செசமி சீட்ஸ். இப்போது நீங்கள் சொல்லலாம், எள்ளை பற்றி எனக்கு தெரியுமே, இதில் என்ன புதுமை இருக்கிறது என்று. நண்பர்களே, இதை ஆழமாக கவனியுங்கள். எள் என்பது வெறும் விதையல்ல, அது இயற்கையின் ஆர்கானிக் கால்சியம் மாத்திரை. 100 கிராம் எள்ளில் கிட்டத்தட்ட 1000 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. இது ஒரு கிளாஸ் பாலை விட 3 மடங்கு அதிகம். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நாம் அதை சாப்பிடுவது கிடையாது, அல்லது மருந்தாக எப்படி சாப்பிட வேண்டும் என்று தெரியவில்லை. நீங்கள் எள்ளை பச்சையாக சாப்பிட்டால் அது உடலில் வெப்பத்தை உண்டாக்கும். இது எல்லோருக்கும் ஒத்து வராது. இதன் ரகசியமே அதை ஊற வைத்து சாப்பிடுவதில்தான் இருக்கிறது. இதோ நீங்கள் பின்பற்ற வேண்டிய சரியான முறை. ஒவ்வொரு இரவும் 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளை எடுத்து அரை கிளாஸ் தண்ணீரில் ஊற வைக்கவும். ஏன் ஊற வைக்க வேண்டும்? ஊற வைக்கும் போது அதிலுள்ள ஃபைட்டிக் அமிலம் போன்ற ஊட்டச்சத்து எதிர்ப்பு சக்திகள் நீக்கப்படுகின்றன. இது உங்கள் உடல் கால்சியத்தை உறிஞ்சுவதை எளிதாக்குகிறது மற்றும் விதைகளின் வெப்பத்தை தணிக்கிறது. காலையில் அந்த விதைகள் உப்பி இருக்கும். இப்போது அவற்றை அப்படியே விழுங்கி விடாதீர்கள். நீங்கள் அவற்றை நன்கு மென்று சாப்பிட வேண்டும். வாயில் அது ஒரு பால் போன்ற கூழாக மாறும் வரை மெல்ல வேண்டும். இது மிக முக்கியம், ஏனென்றால் ஜீரணம் என்பது வாயிலேயே தொடங்குகிறது. இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் செய்யுங்கள். 21 நாட்களில் உங்கள் உடலில் ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். உள்ளே காலியாகவும் பலவீனமாகவும் உணர்ந்த உங்கள் எலும்புகள் உறுதியாக மாறுவதை உணர்வீர்கள். இது ஒரு சிதிலமடைய தொடங்கும் தூணில் சிமெண்டை நிரப்புவது போன்றது. இப்போது நமது மூட்டு ஆரோக்கியத்தை சீரழித்த இரண்டாவது மிகப்பெரிய கட்டுக்கதையை பற்றி பேசுவோம். அது கொழுப்பை பற்றிய பயம். கடந்த 30-40 ஆண்டுகளாக எல்லா கொழுப்புகளும் கெட்டது என்றும் நெய் சாப்பிட்டால் மாரடைப்பு வரும் என்றும் நாம் மூளைச்சலவை செய்யப்பட்டுள்ளோம்.
அதனால் நாம் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களுக்கு மாறி ஆரோக்கியமான கொழுப்புகளை சாப்பிடுவதை முற்றிலும் நிறுத்திவிட்டோம். நண்பர்களே, நமது மூட்டுகளுக்கு நாம் செய்த மிகப்பெரிய துரோகம் இதுதான்.
நமது மூட்டுகளுக்கு கிரீஸ் போன்ற எண்ணெய் பசை தேவை. இந்த உட்புற உயவு தன்மைக்கு மிகச்சிறந்த ஆதாரம் சுத்தமான நாட்டு பசு நெய், தேசி கவு கீ. ஆயுர்வேதத்தில் நெய் என்பது வாதத்தை சமநிலைப்படுத்தும் ஒரு மருந்தாக கருதப்படுகிறது. இது திசுக்களின் ஆழம் வரை சென்று இணைப்பு திசுக்களை பலப்படுத்துகிறது. நான் உங்களை ஒரு கிண்ணம் நெய்யை சாப்பிட சொல்லவில்லை, மருந்தாக பயன்படுத்த சொல்கிறேன். உங்கள் மதிய உணவு மற்றும் இரவு உணவில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக் கொள்ளுங்கள். நெய்யை சூடுபடுத்தி சமைக்க வேண்டாம். உங்கள் சூடான பருப்பு, சாதம் அல்லது சூப்பு மீது அப்படியே ஊற்றி சாப்பிடுங்கள். இப்படி சாப்பிடும்போது அது உங்கள் குடலுக்கும் மூட்டுகளுக்கும் ஒரு உயவு பொருளாக செயல்படுகிறது. அதிகப்படியான வறட்சி அல்லது மூட்டுகளில் சத்தம் வருபவர்களுக்கு நஸ்யம் என்ற ஒரு அற்புதமான ஆயுர்வேத சிகிச்சை இருக்கிறது. இரவு தூங்குவதற்கு முன் உங்கள் இரு மூக்கு துவாரங்களிலும் 2 சொட்டு வெதுவெதுப்பான நெய்யை விடுங்கள். மூக்கிற்கும் முழங்காலுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் வியக்கலாம். மூக்கு என்பது மூளைக்கு செல்லும் நேரடி பாதை. இது உடல் முழுவதிலும் உள்ள வாத தோஷத்தை அமைதிப்படுத்துகிறது. உடலின் கட்டுப்பாட்டு மையமான வாதம் அமைதியடையும் போது உங்கள் வலி குறையத் தொடங்கும் மற்றும் உங்கள் உடல் குணமடையும் நிலைக்கு செல்லும். அடுத்ததாக மூன்றாவது தீர்வு. இது முற்றிலும் இலவசமானது. ஆனால் நம்மில் 80% பேருக்கு இது கிடைப்பதில்லை. நான் சூரிய ஒளியை பற்றி பேசுகிறேன். நாம் ஒரு 4 சுவர்களுக்குள் வாழும் தலைமுறையாக மாறிவிட்டோம். வீட்டிற்குள் விழிக்கிறோம், காரில் வேலைக்கு செல்கிறோம், அலுவலகத்தில் அமர்கிறோம், மீண்டும் வீட்டிற்கு விழுகிறோம். நாம் சூரியனை பார்ப்பதே அரிதாகிவிட்டது. வைட்டமின் டி என்பது வெறும் வைட்டமின் அல்ல, அது உங்கள் எலும்புகள் கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உத்தரவிடும் ஒரு ஹார்மோன். நீங்கள் கிலோ கணக்கில் எள்ளை சாப்பிட்டாலும் லிட்டர் கணக்கில் பால் குடித்தாலும் உங்கள் உடலில் வைட்டமின் டி இல்லை என்றால் அந்த கால்சியம் இரத்தத்தில் மிதந்து இறுதியில் சிறுநீரக கற்களை உருவாக்குமே தவிர ஒருபோதும் உங்கள் எலும்புகளை வலுப்படுத்தாது. உங்கள் எலும்புகளின் கதவை திறக்கும் சாவி சூரிய ஒளிதான். ஆனால் சூரிய ஒளியை பெறுவதற்கும் ஒரு முறை இருக்கிறது. நண்பகல் வெயில் மிகவும் கடுமையானது. குணப்படும் சூரிய ஒளி என்பது சூரிய உதயத்திற்கு பின் 1 மணி நேரத்திற்குள் வரும் காலை வெயில். உங்கள் தோல், முதுகு, முழங்கால்கள் மற்றும் கைகளில் இந்த மென்மையான தங்க நிற ஒளிபடுமாறு குறைந்தது 20 நிமிடங்கள் இருக்க வேண்டும். கண்ணாடி ஜன்னலுக்கு பின்னால் அமர வேண்டாம். ஏனென்றால் கண்ணாடி வைட்டமின் டியை உருவாக்கும் UVB கதிர்களை தடுத்துவிடும். நீங்கள் நேரடி தொடர்பில் இருக்க வேண்டும். அங்கே அமர்ந்திருக்கும் போது அந்த சூரிய ஆற்றல் உங்கள் எலும்புகளுக்குள் சென்று அவற்றை வலுப்படுத்துவதாக கற்பனை செய்து பாருங்கள். இந்த பழக்கம் மட்டுமே ஆயிரக்கணக்கான மக்களின் நாள்பட்ட முதுகு வலி மற்றும் சோர்வை குணப்படுத்தியுள்ளது.
இப்போது பழைய நாள்பட்ட வலி, பிடிவாதமான ஆர்த்ரைட்டிஸ் அல்லது குறையவே மறுக்கும் வீக்கம் உள்ளவர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட தீர்வை பகிர விரும்புகிறேன். இது வெந்தயத் தண்ணீர், மேத்தி தானா வாட்டர் தீர்வு. வெந்தயம் இயற்கையிலேயே வெப்பத்தன்மை கொண்டது மற்றும் வீக்கத்திற்கு எதிரானது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. இது வாதம் மற்றும் கபத்தின் எதிரி. ஆனால் இங்கேயும் முறை முக்கியம். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு கிளாஸ் தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைக்கவும்.
காலையில் அந்த தண்ணீர் மஞ்சள் நிறமாக மாறியிருக்கும். இந்த தண்ணீரை முதலில் குடிக்கவும். ஆனால் விதைகளை எரிந்து விடாதீர்கள். அந்த ஊற வைத்த விதைகளை ஒரு ஈரமான துணியில் கட்டி 24 மணி நேரம் வைத்து முளைக்க வைக்கவும். முளைக்க வைப்பது வெந்தயத்தின் மருத்துவ குணத்தை 10 மடங்கு அதிகரிக்கிறது மற்றும் அதை எளிதில் ஜீரணிக்க வைக்கிறது. இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை உங்கள் காலை உணவுடன் சேர்த்து சாப்பிடுங்கள். இதில் வீக்கத்தை குறைக்கும் மற்றும் குருத்தெலும்புகளை மீண்டும் கட்டியெழுப்பும் கலவைகள் உள்ளன. இருப்பினும் ஒரு சிறிய எச்சரிக்கை. உங்களுக்கு அதிகப்படியான அசிடிட்டி அல்லது மூல நோய் இருந்தால் வெந்தயத்தை கவனமாக பயன்படுத்துங்கள் அல்லது மருத்துவரிடம் ஆலோசனை கேளுங்கள். ஆனால் மூட்டு வலியுள்ள பெரும்பாலானோருக்கு, குறிப்பாக குளிர்காலத்தில், இது ஒரு மிராக்கிள் சூப்பர் ஃபுட். சியாட்டிகா மற்றும் எலும்புகளுக்கிடையில் இடைவெளி குறைந்த கடுமையான முழங்கால் வலி உள்ளவர்களுக்கு ஆயுர்வேத பொக்கிஷத்திலிருந்து மற்றொரு ரகசியம் உள்ளது. அதுதான் பவளமல்லி அல்லது பாரிஜாத இலைகள். காலையில் தரையில் விழுந்து கிடக்கும் அந்த ஆரஞ்சு நிறத்தண்டு கொண்ட அழகான வெள்ளை மலர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் உண்மையான மருந்து அதன் இலைகளில் இருக்கிறது. முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சைதான் ஒரே வழி என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தால் தயவு செய்து இதை 3 மாதங்கள் முயற்சித்து பாருங்கள். 5 முதல் 7 புதிய பாரிஜாத இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கல் உரலில் வைத்து அவற்றை ஒரு சொரசொரப்பான விழுதாக அரைக்கவும். மிக்சியை பயன்படுத்த வேண்டாம், ஏனென்றால் மிக்சியின் வெப்பம் இலைகளில் உள்ள மருத்துவ குணங்களை அழித்துவிடும். இந்த விழுதை 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு 1 கிளாஸாக குறையும் வரை நன்கு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். இது கசப்பாக இருக்கும். ஆம், மிகவும் கசக்கும். ஆனால் மருந்து என்பது சுவைக்காக அல்ல, குணத்திற்காக. இந்த கஷாயம் திசுக்களை மீண்டும் உருவாக்கவும் சியாட்டிகா நரம்பில் உள்ள ஆழமான வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. நடக்கவே சிரமப்பட்டவர்கள் இந்த முறையை தொடர்ந்து பின்பற்றி இப்போது ஓடுவதை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். இப்போது வாழ்க்கை முறையை பற்றி பேசுவோம். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை முறை நோயை வளர்த்து கொண்டே இருந்தால் எந்த மருந்தும் வேலை செய்யாது. உங்கள் மூட்டுகளின் மிகப்பெரிய எதிரி உங்கள் தோரணை மற்றும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும் விதம். ஆம், நீங்கள் தண்ணீர் குடிக்கும் விதம்தான் உங்கள் முழங்கால்களின் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. அவசரத்தில் நாம் நின்று கொண்டு பாட்டிலிலிருந்து தண்ணீரை மடமடவென்று குடிக்கிறோம். நீங்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கும்போது அது புவியீர்ப்பு விசையினால் வேகமாக தரையிறங்கி வயிற்றின் கீழ் சுவரை தாக்குகிறது.
இது உடலில் உள்ள திரவ சமநிலையை சீர்குலைத்து வாதத்தை தூண்டுகிறது. இது மூட்டுகளில் நீர் தேங்குவதற்கு வழிவகுத்து வலியை உண்டாக்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு தங்க விதியை உருவாக்கிக் கொள்ளுங்கள். நின்று கொண்டு ஒருபோதும் தண்ணீர் குடிக்காதீர்கள். எப்போதும் அமர்ந்து நிதானமாக எச்சிலுடன் கலந்து மெதுவாக சிப் செய்து குடியுங்கள். இந்த ஒரு சிறிய மாற்றம் உங்கள் செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும்.
கேஸ் அல்லது வயிற்று உப்புசம் என்பது வாதத்தின் அறிகுறி. அதே கேஸ் தான் உங்கள் மூட்டுகளுக்கு பயணம் செய்து வலியை உண்டாக்குகிறது. எனவே உங்கள் செரிமானத்தை சரி செய்தால் உங்கள் முழங்கால்களும் சரியாகும். மற்றொரு முக்கியமான விஷயம் இயக்கமில்லாமை. உடற்பயிற்சி உலகில் ஒரு பழமொழி உண்டு. இயக்கம் என்பது ஒரு லூப்ரிகண்ட் போன்றது. நீங்கள் எவ்வளவு அதிகமாக அசைகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் மூட்டுகள் தங்களை தாங்களே ஈரப்படுத்திக் கொள்கின்றன. நீங்கள் மணிக்கணக்கில் அசையாமல் அமர்ந்திருக்கும் போது மூட்டுகளில் உள்ள திரவம் ஒரு ஜெல்லி போல கெட்டியாகி விரைப்பை உண்டாக்குகிறது. நீங்கள் அசையும் போது அது திரவமாகி எளிதாகுகிறது. நீங்கள் ஜிம்மிற்கு சென்று கனமான எடைகளை தூக்க வேண்டிய அவசியமில்லை. சொல்லப்போனால் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் பயிற்சிகள் சேதமடைந்த மூட்டுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். அதற்கு பதிலாக சூக்ஷ்ம வியாயாமம் அல்லது நுட்பமான பயிற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நாற்காலியில் அமர்ந்து உங்கள் கணுக்கால்களை கடிகார சுற்றிலும் அதற்கு எதிராகவும் சுழற்றுங்கள். முழங்கால்களை மெதுவாக நீட்டி மடியுங்கள். மணிக்கட்டுகள் மற்றும் கழுத்தை சுழற்றுங்கள். இந்த சிறிய இயக்கங்கள் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூட்டுகளில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். இதை தினமும் காலை 10 நிமிடம் டிவி பார்க்கும்போது கூட செய்யலாம். இது பாதுகாப்பானது மற்றும் மிகவும் பயனுள்ளது. நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு மேஜிக் மசாஜ் எண்ணெய்க்கான செய்முறையை நான் உங்களுக்கு தருகிறேன். இது மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கும் எந்த ஒரு விலையுயர்ந்த ஜெல்லை விடவும் சிறந்தது. ஒரு கப் கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டுமே வெப்பமூட்டும் தன்மை கொண்டவை. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சூடுபடுத்துங்கள். அதில் 5 முதல் 6 நசுக்கிய பூண்டு பற்களை சேர்க்கவும். பூண்டு ஒரு சிறந்த வீக்க எதிர்ப்பு பொருள். அதனுடன் 1 டீஸ்பூன் ஓமம் மற்றும் 1 டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்க்கவும். இந்த பொருட்கள் அனைத்தும் கருப்பு நிறமாக மாறும் வரை குறைந்த தீயில் வேகவிடவும். பின்னர் அடுப்பை அணைத்து ஆறவிடவும். இந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேமிக்கவும். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் இந்த எண்ணெயை சற்று சூடு செய்து வலியுள்ள இடங்களில் மசாஜ் செய்யவும். ஆனால் ஒரு ரகசியம், மூட்டில் மட்டும் மசாஜ் செய்யாதீர்கள். மூட்டிற்கு மேலேயும் கீழேயும் உள்ள தசைகளிலும் மசாஜ் செய்யுங்கள். பெரும்பாலும் முழங்கால் வலி என்பது தொடை தசைகள் இறுக்கமாக இருப்பதால் முழங்கால் தொப்பியை இழுப்பதனால் ஏற்படுகிறது. எனவே தொடைகளையும் கால்களையும் நன்கு மசாஜ் செய்யுங்கள். இது அழுத்தத்தை விடுவிட்டு மூட்டு நிம்மதியாக இருக்க உதவும். மிக முக்கியமாக உங்கள் உள்ளங்கால்களில் மசாஜ் செய்யுங்கள். அக்யூப்ரெஷர் மற்றும் ஆயுர்வேதத்தின்படி நமது பாதங்கள் உடலின் ஒவ்வொரு உறுப்போடும் இணைக்கப்பட்டுள்ளன.
இரவில் 5 நிமிடம் பாத மசாஜ் செய்வது உங்களுக்கு ஆழமான தூக்கத்தை தரும். தூக்கத்தில்தான் உடல் தன்னைத்தானே பழுது பார்த்துக் கொள்கிறது. உணவும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வாதத்தை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். இதில் பிஸ்கெட், ரஸ்கு, சிப்ஸ் போன்ற உலர்ந்த உணவுகள் மற்றும் இரவு நேரத்தில் பச்சை காய்கறி சாலட் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் இரவு நேரத்தில் ராஜ்மா, கொண்டைக்கடலை போன்ற கேஸ் உண்டாக்கும் உணவுகளை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக கிச்சடி, சூப் போன்ற சூடான மற்றும் நன்கு சமைக்கப்பட்ட உணவுகளில் கவனம் செலுத்துங்கள்.
உணவில் மஞ்சள், இஞ்சி மற்றும் மிளகு ஆகியவற்றை சேர்த்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் என்பது இயற்கையின் வலி நிவாரணி. இதில் உள்ள குர்குமின் வலி சமிக்ஞைகளை தடுக்கிறது. ஆனால் மஞ்சளை அப்படியே சாப்பிடுவது போதாது. மஞ்சள் வேலை செய்ய வேண்டுமானால் அதை ஒரு சிட்டிகை மிளகு மற்றும் நெய் அல்லது பால் போன்ற கொழுப்புடன் சேர்த்து சாப்பிட வேண்டும். இந்த சேர்க்கை குர்குமின் உறிஞ்சுதலை 2000% அதிகரிக்கிறது. எனவே தினமும் இரவில் ஒரு கிளாஸ் கோல்டன் மில்க் அல்லது மஞ்சள் பால் குடியுங்கள். வலியின் உளவியல் ரீதியான பக்கத்தை பற்றியும் நான் பேச விரும்புகிறேன். நீண்ட கால வலி ஒருவரை மனச்சோர்வடைய செய்யலாம், தங்களை வயதானவர்களாகவும் உதவியற்றவர்களாகவும் உணர செய்யலாம். ஆனால் வலியை உங்கள் அடையாளமாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். மன அழுத்தம் உடலில் கார்டிசோலை உருவாக்குகிறது. இது வீக்கத்தை அதிகரிக்கிறது. இது ஒரு நச்சு சுழற்சி. வலி அழுத்தத்தை தருகிறது, அழுத்தம் வலியை அதிகரிக்கிறது. இந்த சுழற்சியை நீங்கள் உடைக்க வேண்டும். ஆழ்ந்த சுவாச பயிற்சி அல்லது பிராணாயாமம் செய்யுங்கள். வாத ஆற்றலை சமநிலைப்படுத்த அனுலோம் விலோம் சிறந்தது. 10 நிமிடம் சீரான சுவாச பயிற்சி செய்வது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்போது உங்கள் உடல் வேகமாக குணமடையும். இறுதியாக உடல் எடையை பற்றி பேசுவோம். இது கொஞ்சம் சங்கடமான விஷயமாக இருக்கலாம், ஆனால் நாம் யதார்த்தமாக இருக்க வேண்டும். உங்கள் முழங்கால்கள் உங்கள் உடல் முழுவதையும் தாங்குகின்றன. நீங்கள் 1 கிலோ எடையை அதிகமாக கொண்டிருந்தால் நடக்கும்போது உங்கள் முழங்கால்கள் 4 கிலோ கூடுதல் அழுத்தத்தை உணர்கின்றன. எனவே நீங்கள் 5 கிலோ அதிக எடையுடன் இருந்தால் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் முழங்கால்கள் 20 கிலோ கூடுதல் எடையை சுமக்கின்றன. நாள் முழுவதும் ஒரு 20 கிலோ சூட்கேஸை உங்கள் தோளில் சுமப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் முழங்கால்கள் அதைதான் செய்கின்றன. சிறிய அளவு எடையை குறைப்பது கூட உங்களுக்கு பெரிய நிம்மதியை தரும். நீங்கள் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியமில்லை. வெள்ளை சர்க்கரை மற்றும் மைதாவை உணவிலிருந்து முற்றிலும் நீக்கிவிடுங்கள். இவை உடலில் நீர் தேக்கத்தையும் எடையையும் அதிகரிக்கும் வீக்க உணவுகள். அவற்றுக்கு பதில் வெல்லம் மற்றும் முழு தானியங்களை பயன்படுத்துங்கள். இரவு உணவை லேசாக சாப்பிடுங்கள். இரவு உணவிற்கும் காலை உணவிற்கும் இடையில் 12 மணி நேர இடைவெளியை கொடுங்கள். இது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி எடையை குறைக்க உதவும். எனவே நண்பர்களே, வலி இல்லாத வாழ்க்கை என்பது ஒரு மாயாஜால மாத்திரை கிடையாது. இது சரியான ஊட்டச்சத்து, சரியான இயக்கம் மற்றும் சரியான புரிதல் ஆகியவற்றின் கலவையாகும்.
உங்கள் உடலை மதித்து அது தன்னைத்தானே பழுது பார்த்து கொள்ள தேவையான மூலப்பொருட்களை வழங்குவதே இதன் நோக்கம். இன்று நான் சொன்னவற்றில் குறைந்தது மூன்றையாவது நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒருவேளை எள் சாப்பிடுவது, அமர்ந்து தண்ணீர் குடிப்பது மற்றும் இரவு மசாஜ் செய்வதிலிருந்து நீங்கள் தொடங்கலாம். இதை தொடர்ந்து 40 நாட்கள் செய்யுங்கள். ஆயுர்வேதம் மெதுவாகத்தான் வேலை செய்யும், ஆனால் அது ஆழமாக வேலை செய்யும். 2 நாட்களில் பலன் தெரியவில்லை என்று சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் உடலுக்கு நேரம் கொடுங்கள். மூட்டுகள் சேதமடைய பல வருடங்கள் ஆகின என்றால் அதை குணப்படுத்த சில மாதங்களாவது கொடுக்க வேண்டும் அல்லவா? அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டவர்கள் கூட இந்த வாழ்க்கை முறையை தழுவிய பின் அதை ரத்து செய்ததை நான் பார்த்திருக்கிறேன். உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. இயற்கையின் மீதும் உங்கள் உடலின் புத்திசாலித்தனத்தின் மீதும் நம்பிக்கை வையுங்கள்.
இந்த பயணத்தை நாளை அல்ல, இன்றே தொடங்குங்கள். உங்கள் முன்னேற்றத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கதை வலியில் நம்பிக்கையற்று இருக்கும் ஒருவருக்கு பெரிய தூண்டுதலாக இருக்கலாம். ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான மற்றும் சுறுசுறுப்பான மக்களின் சமூகத்தை நாம் உருவாக்குவோம். இவ்வளவு பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. ஆசீர்வாதத்துடன் இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், தொடர்ந்து இயங்குங்கள்.